ஆரம்பிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9/3/25 ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா. ட்ரா நம்பர் வந்து 692. நான் வந்து சாட் கெஸிங் தான் எடுத்தேன், ட்ரா நம்பர் கெஸிங் எடுக்கலை. Mr. Thozha A board 5 9, B board 1 4, C board 4 5. Draw number வச்சு எடுத்தால் 2க்கு 9, அப்படி இல்லைன்னா 9க்கு 2, 6க்கு 3. ட்ரா நம்பர் வச்சு சும்மா பேசிக்காக எடுத்தால் இந்த நம்பர் வரும். நான் வந்து சாட்டை வச்சு எடுத்த நம்பர் ஆல்போர்டு 329 பாக்ஸ் ஆல்போர்டு 4 5. 2 digit 51 4 91 4 14 15 44 55 54 55 94 95. ABC 514 15 44 45 914 15 44 45. Box ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள்.